வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி எம்பி போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக அவரது மனைவியும் டாக்டருமான ஸ்ரீநிதி தேவக்கோட்டை மற்றும் காரைக்குடி பகுதியில் உள்ள டாக்டர்களை சந்தித்து ஓட்டு சேகரித்தார்.
வைத்ததை போல சிங்கம்புணரி, அமைதியா இருங்க ஐயா, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அமைதியா இருந்தா தான் பேச முடியும். அமைதியா இருங்க. நீங்க பேசுங்கன்னு சொல்ல வேண்டாம், பேசாம இருந்தா போதும்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே பிரான்மலையில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்த ப. சிதம்பரத்தை முற்றுகையிட்ட பெண்கள் தங்கள் கிராமத்திற்கு பஸ்ஸும் வரல, 1000 ரூபாய் பணமும் வரல, இனிமே ஓட்டு கேட்டு வராதீங்க என கடுமையாக சாடினர். சிதம்பரம் பதில் சொல்ல முடியாமல் திக்குமுக்காடினார். அமைதியாக இருங்க, அமைதியா இருந்தால்தான் பேச முடியும் என சமாளித்தார். அங்கிருந்த திமுக நிர்வாகிகளும் விட்டால் போதும் என ஓட்டம் பிடித்தனர்.
பஸ் தான் எங்களுக்கு வேணும். 1000 ரூபாய் காசு எங்களுக்கு 1000 ரூபாய் காசு வேணாம், ஒண்ணு வேணாம், எங்களுக்கு பஸ் இருந்தா போதும். நாங்க உழைச்சே சாப்பிட்டுக்குவோம். வீடியோ எடுக்கிறாங்க, எடுக்கட்டும்.
சேலம் மாவட்டம் ராமநாயக்கன்பாளையம் காமராஜர் நகர் காலனியில் குடியிருப்பு வாசிகளுக்கு பட்டா வழங்கவில்லை. பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் பயனில்லை. பட்டா வழங்காததை கண்டித்து தேர்தலை புறக்கணிக்க முடிவு செய்தனர். அரசியல் கட்சியினர் வீடுகளில் வரைந்த சின்னங்களை அழிக்கும் பணியில் ஈடுபட்டனர். தேர்தல் புறக்கணிப்பதாக கோஷமிட்டனர்.
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி அதிமுக வேட்பாளர் டாக்டர் பிரேம்குமார் வீடு வீடாக சென்று ஓட்டு சேகரித்து வருகிறார். அப்பகுதியைச் சேர்ந்த திமுக பிரமுகரின் வீட்டிற்குள் சென்று ஓட்டு கேட்டார். அங்கிருந்த மூதாட்டி ஒருவர், இதுவரை உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டேன், இந்த வாட்டி இரட்டை இலைக்கு ஓட்டு போடுகிறேன் என்றார். இதை கேட்ட அதிமுகவினர் கைத்தட்டி உற்சாகம் அடைந்தனர். நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ராஜாவை ஆதரித்து காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை மேட்டுப்பாளையத்தில் பிரச்சாரம் செய்தார்.
கச்சத்தீவை பற்றி பேச வேண்டும். ஆனால் எவ்வளவு பேசினாலும் இங்கே கடும் வெயிலில் என்னுடைய தாய்மார்கள், அண்ணன்கள், பெரியவர்கள் இருக்கிறீர்கள். உங்களை மீண்டும் நான் இந்த சுட்டெரிக்கும் வெயிலில் நிற்க வைக்க விரும்பவில்லை. கடைசியாக கேட்டுக்கொள்வதெல்லாம் கொடுப்பவருக்கும் எடுப்பதற்குமான தேர்தல். கொடுப்பவர் ராகுல் காந்தி, எடுப்பவர் மோடி. சர்வதிகாரத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடைபெறுகிற தேர்தல். சர்வதிகாரத்தை வீழ்த்த வேண்டும், ஜனநாயகம் தழைக்க வேண்டும் என்றால் உதயசூரியன்.